சினிமாவிற்காக தனது திருமணத்தையே உதறிவிட்டு இரவோடு இரவோடு டப்பிங் பேச சென்னை ஓடி வந்தார் நடிகர் முனீஸ்காந்த். என் மாமன் பட இயக்குனர் பிரசாந்த் பாண்டியராஜ் கூறியது பலரின் கவனத்தை ஈர்த்துள்ளது. Munishkanth who eloped from his house for cinema. GV பிரகாஷின் Bruce Lee மற்றும் விமலின் விலங்கு வெப்சீரிஸை தொடர்ந்து இயக்குனர் பிரசாந்த் பாண்டியராஜ் இயக்கத்தில் வரும் 16ஆம் தேதி வெளியாக உள்ள திரைப்படம் மாமன். இந்த படத்தில் சூரி, நடிகை ஐஸ்வர்யா லட்சுமி, நடிகை சுவாசிகா, ராஜ்கிரண், பால சரவணன், பாபா சங்கர் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். இந்த நிலையில் இயக்குனர் பிரசாந்த் பாண்டியராஜ் சினியுலகம் யூடியூப் சேனலுக்கு சமீபத்தில் அளித்த பேட்டியில் நடிகர் முனீஸ்காந்த் குறித்து கூறிய கருத்து பலரையும் ஈர்த்துள்ளது. அதில் அவர் பேசுகையில், முனீஷ்காந்த் என்னிடம் ஒன்று சொன்னார். சினிமாவை நீங்கள் எந்த அளவுக்கு காதலிக்கிறீர்களோ அந்த அளவுக்கு சினிமா உங்களை கைவிடாது என்று கூறினார். முனீஸ்காந்திற்கு அப்போதே வயதாகிவிட்டது. ஆனால் சினிமாவில் நடிப்பதற்காக அவர் போராடி வந்தார். அதை என் கண்ணாலேயே பார்த்தேன். நாங்கள் ஒரு குறும்படம் எடுத்தோம். அந்த குறும்படத்தில் சிறிய கதாபாத்திரத்தில்தான் அவர் நடித்திருந்தார். அதன் பின்னர் ஒரு நாள் அவரை டப்பிங்கிற்காக அழைக்க நான் அவருக்கு போன் செய்தேன். என்னிடம் பேசிய அவர், நான் ஊரில் இருப்பதாகவும் இன்று இரவுக்குள் வந்து விடுகிறேன் என போனை வைத்துவிட்டார். அதேபோல் இரவே வந்துவிட்டார். டப்பிங் அறை இருட்டாக இருந்ததால் நான் அவரை முதலில் கவனிக்கவில்லை. அதன் பின்னர் டப்பிங் முடிந்து வெளியே வந்து பார்த்தால் அவரின் உடம்பெல்லாம் பெயிண்ட் மற்றும் சுண்ணாம்பு இருந்தது. என்னாச்சுன்னே என்று கேட்டதற்கு, நான் ஊருக்குப் போனேன். ஆனால் என்னை யாரும் திருப்பி அனுப்பவில்லை. ஊரிலேயே கடை வைத்து தருவதாக கூறி திருமணம் செய்து வைப்பதாக தெரிவித்தார்கள். மேலும் பெண் பார்க்க எல்லாம் போய்விட்டோம். அந்த பெண்ணுக்கும் என்னை பிடித்துவிட்டது. அதன் பின்னர் பெண் வீட்டார் எங்கள் வீட்டிற்கு வருவதாகச் சொன்னார்கள். அதனால் வீட்டுக்கு பெயின் அடித்துக் கொண்டு இருந்தேன். அப்போதுதான் நீங்கள் டப்பிங் என்று போன் செய்தீர்கள். நான் வீட்டிலேயே குளித்துவிட்டு கிளம்பினால் கண்டுபிடித்து விடுவா.